ஒரு மனிதனின் வாழ்நாளில் மற்ற எந்த கிரகத்தையும் விட அதிக காலம் ஆட்சி செலுத்துவது சனி கிரகமே. சனி திசை பத்தொன்பது வருடம். மற்ற திசைகளில் சனியின் புத்தி காலம் பதினெட்டு வருடம். மூன்று சுற்றுகள் நடைபெறும் ஏழரை சனி காலம் இருபத்தி ரெண்டரை வருடம். மூன்று அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, கண்டச்சனி காலம் இருபத்தி ரெண்டரை வருடம். இவற்றையெல்லாம் சேர்க்க எண்பத்தி ரெண்டு வருடங்களாகும். இப்படி மனித ஆயுளின் மொத்தத்தையும் தன் குத்தகைக்கு எடுத்துக்கொண்ட சனியே ஆயுட்காரகன் என அழைக்கப்படுகிறார். ஏழு லோகங்களிலும் உள்ள சகலமானவர்களையும் முற்பிறவி கர்மாக்களுக்கு ஏற்ப இன்ப துன்பங்களை அனுபவிக்கச் செய்யும் சனி பகவான் இத்தலத்தில் பொங்கு சனீஸ்வரராக பொன், பொருள், கல்வி, யோகம் எல்லாவற்றிற்கும் மேலாக சனிக்கே உரிய சிறப்புடன் நீண்ட ஆயுளையும் தரும் சிறப்புடைய தலமாக விளங்குகிறது. முழு தகவலுடன் கூடிய வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. சனி திசை ஏழரை சனி நடப்பவர்கள் பார்த்து பயன்பெறவும்.